வெளியில் ஒரு டான்ஸ் பார்க்க விடுறதில்ல, வீட்டில் வந்தால் கிழமைக்கு ஒரு வாரம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது. என்ன லைஃபு, என்ன லைஃபு. ஏன்னா துர்வாச முனிவருக்கு இன்னும் கோபம் போகலையா? போகாதுடி போகாது. இன்னைக்கு பூரா கோபம், நாளைக்கு பூரா கோபம், கோபமோ கோபம், கோபமோ கோபம். இந்தாங்கோ ரெக்கார்ட் டான்ஸுக்கு தகுந்தாப்புல நல்லா தாளம் போடுவேன்னு சொன்னேலே, அந்த ஞாபகமாக இதை போட்டுன்றுங்க. கொண்டாடி போடுறேன். கேட்டேளே அங்கே அதை பார்த்தேளா இங்கே, கேட்டேளே அங்கே அதை பார்த்தேளா இங்கே, எதையோ நினைச்சேள் அதையே நினைச்சேனா. ஆம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா, வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. கேட்டேளே அங்கே அதை பார்த்தேளா இங்கே, எதையோ நினைச்சேள் அதையே நினைச்சேனா. ஆம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்ன தன்னடை ஓட்டு வருவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்ன தன்னடை போட்டு வருவா. தெரியாதானா தெரியாதானா புரியாதானா, வயசில்லையோ நேக்கும் வசியம் பண்ணட்டுமா. வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா, வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. கேட்டேளே அங்கே அதை பார்த்தேளா இங்கே, எதையோ நினைச்சேள் அதையே நினைச்சேனா. ஆம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. தஞ்சாவூர் கதம்பத்த முளம் போட்டு வாங்கி தலைமேலே வச்சுண்டு நின்னேளே ஏங்கி. தஞ்சாவூர் கதம்பத்த முளம் போட்டு வாங்கி தலைமேலே வச்சுண்டு நின்னேளே ஏங்கி. மணக்கலையோ மணக்கலையோ மயக்கலையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நான் இல்லையோ.
வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. கேட்டேளே அங்கே அதை பார்த்தேளா இங்கே, எதையோ நினைச்சேள் அதையே நினைச்சேனா. ஆம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்டம் இருக்கேன் எனக்கென்ன குறைச்சல். பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்டம் இருக்கேன் எனக்கென்ன குறைச்சல். மூக்கிருக்கு மூக்கிருக்கு மொழி இருக்கு, அழகில்லையோ நேக்கும் ஆடி காட்டட்டுமா. வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. கேட்டேளே அங்கே அதை பார்த்தேள இங்கே, எதையோ நினைச்சேள் அதையே நினைச்சேனா. ஆம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. போருமாண்ணா போருமா, போதுண்டி போதும். இப்படி ஆம்பளையா மனசு தெரிஞ்சு நடக்கிற பொம்மநாட்டி கிடச்சிட்டானா ஆம்பளைக்கு வேற என்னடி வேணும்?